தாய் மகன் மீது சரமாரி தாக்குதல் நடத்தி கொலை மிரட்டல் விடுத்த இலங்கை அகதிகள் முகாம் வாலிபர்கள் ஏழு பேர் கைது. புதன்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் தோட்டனத்து அகதிகள் முகாமில் இருக்கும் வின்சென்ட் மகன் ஜெயபிரபாகரன் வயது பத்தொன்பது, இவர் வீட்டின் முன்பு நாய் சண்டை போட்டுக் கொண்டிருந்ததை கல்லால் எடுத்து வீசி சத்தம் போட்டு விரட்டியுள்ளார். அப்போது அந்த வழியாக வந்த கோகுல்ராஜ் வயது முப்பத்தி ஏழு, தனுஷ் என்ற அஜய் வயது இருபத்தி ஒன்று, லோகேஸ்வரன் வயது இருபத்தி ஒன்று, ராஜேந்திரன் வயது முப்பத்தி எட்டு, சுரேந்திரன் வயது இருபத்தி ஒன்று, இந்திரகுமார் வயது நாற்பது, சேனாதி ராஜா வயது நாற்பத்தி இரண்டு ஆகிய ஏழு பேரும் சேர்ந்து ஜெயபிரபாகரனை அசிங்கமாக பேசி கட்டையால் சரமாரியாக தாக்கி தடுக்க வந்த அம்மா கலாரஞ்சனியையும் சரமாரியாக அடி கொலை செய்து விடுவதாக மிரட்டியதாக தாலுகா காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன், சார்பு ஆய்வாளர் கிருஷ்ணவேணி மற்றும் காவலர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட ஏழு பேரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.